இப்போது எங்களுடைய குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்கள் குறிப்பாக ஒரு மின் இணைப்பை பெற்றுக்கொள்வதற்கு 40,000 ரூபாய் செலுத்தப்பட வேண்டியிருக்கிறது. ஆகவே என்னுடைய வேண்டுகோள், மிக குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்கள், பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், விசேட தேவைக்கு உட்பட்டவர்களுக்கு இலவச மின்சார இணைப்பு வழங்கப்பட வேண்டும். கௌரவ அமைச்சர் அவர்கள் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக குறைந்த மின் கட்டணம் அல்லது மானிய முறையில் மின் கட்டணம், குறிப்பாக குடிசை கைத்தொழில் செய்பவர்களுக்கு, சிறு உற்பத்தியாளர்களுக்கு, சிறு விலங்கு பண்ணையாளர்களுக்கு, சிறு விவசாயம் செய்பவர்களுக்கு மானிய அடிப்படையிலே மின்சாரத்தை வழங்கக்கூடிய ஏற்பாடுகளை கௌரவ அமைச்சர் அவர்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இந்த விவசாயம் மற்றும் மீன்பிடிக்கு கடந்த காலங்களிலே வழங்கப்பட்ட மானிய அடிப்படையிலான எரிபொருள் வழங்குகின்ற செயற்பாட்டுக்கு இந்த வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கப்பட்டதாக காணப்படவில்லை. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் மீளக்குடியேறிய மக்கள், யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் செய்கின்ற விவசாயம், மீன்பிடி இரண்டுக்கும் குறைந்த விலையில் மானிய அடிப்படையிலே எரிபொருளை வழங்குகின்ற செயற்பாட்டுக்கு நிதி ஒதுக்க வேண்டும் என்று இங்கு கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக எங்களுடைய பிரதேசங்கள், இது எங்களுடைய நாட்டுக்கு பொதுவாக இருந்தாலும் கூட மனித வள பற்றாக்குறை என்பது இந்த வலுசக்தி அமைச்சிலேயும் மிகவும் மோசமாக காணப்படுகிறது. உதாரணத்துக்கு எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்க அதுக்குரிய எந்திரி, மின்சார சபைக்கான எந்திரி இல்லை. யாழ்ப்பாணத்தில் உள்ள எந்திரி தான் கிளிநொச்சி மாவட்டத்தையும் பார்த்துக் கொள்கிறார். ஆகவே அங்கே நிறைய இடர்பாடுகள் ஏற்படுகிறது.